வணக்கம் நண்பர்களே, இது Social Trend Tamil. இன்னைக்கு நாம எதை பத்தி பார்க்க போறோம்னா, இந்த வாரம் ஓடிடில பட்டைய கிளப்ப போற லேட்டஸ்ட் படங்கள் மற்றும் வெப் சீரிஸ் லிஸ்ட்டை தான் பார்க்க போறோம். இந்த வாரம் ஒவ்வொரு பிளாட்ஃபார்மும் பயங்கரமான கண்டென்ட்டோட களம் இறங்கியிருக்காங்க. சோ எதையும் மிஸ் பண்ணிடாதீங்க. முதல்ல நம்ம முனிஷ்காந்த் நடிச்சிருக்க மிடில் கிளாஸ் படம். விஜயலட்சுமி மேடம் அவருக்கு பேரா நடிச்சிருக்காங்க. ஒரு யதார்த்தமான குடும்ப கதையா இது Z E E ஐந்துல இப்போ ஸ்ட்ரீம் ஆகிட்டு இருக்கு. கண்டிப்பா ஃபேமிலியோட பார்க்கலாம். அடுத்ததா நம்ம கீர்த்தி சுரேஷோட ரிவால்வர் ரீட்டா ஒரு த்ரில்லிங் கதையோட நெட்ஃபிளிக்ஸ்ல வராங்க. ஸ்பெஷல் என்னன்னா தமிழ் மட்டும் இல்லாம தெலுங்கு, மலையாளம், கன்னடம்னு எல்லா மொழிகள்லையும் இது ரிலீஸ் ஆகுது. கீர்த்தி சுரேஷ் ஃபேன்ஸுக்கு இது ஒரு செம ட்ரீட். ஹாரர் பிளஸ் காமெடி பிடிக்கும்னா அதுக்குன்னே ரஜினி கேங் இருக்கு. மொட்டை ராஜேந்திரன், முனிஷ்காந்த், திவிகான்னு ஒரு பெரிய பட்டாளமே நடிச்சிருக்காங்க. அமேசான் பிரைம் வீடியோல இது ரிலீஸ் ஆக போகுது. பயப்படவும் வைக்க போறாங்க, சிரிக்கவும் வைக்க போறாங்க. தெலுங்கு சினிமா பக்கம் போனோம்னா ராம் போதினேனி மற்றும் உபேந்திரா நடிச்ச ஆந்திரா கிங் தாலுகா இன்னைக்கு டிசம்பர் இருபத்தைந்து நெட்ஃபிளிக்ஸ்ல ரிலீஸ் ஆகியிருக்கு. ஆக்ஷன் மூவிஸ் பிடிக்கும்னா தாராளமா இதை ட்ரை பண்ணலாம். இப்போ ஒரு world famous update. Stranger Things season ஐந்து ஓட வால்யூம் இரண்டு நாளைக்கு நெட்ஃபிளிக்ஸ்ல வருது. தமிழ், தெலுங்குன்னு நம்ம மொழிகள்லயே இதை நீங்க பார்த்து என்ஜாய் பண்ணலாம். அப்படியே போன வாரம் என்ன ரிலீஸ் ஆச்சுன்னு ஒரு சின்ன ரீகேப் பார்த்துடலாம். சன் நெக்ஸ்ட்ல உன் பார்வையில் படமும், அமேசான் பிரைம்ல ஆயுஷ்மான் குரானா மைனஸ் ராஷ்மிகா நடிச்ச சஸ்பென்ஸ் காமெடியான தம்மா படமும் இருக்கு. டைம் கிடைக்கும்போது செக் பண்ணி பாருங்க. வெப் சீரிஸ் லிஸ்ட்லையும் சூப்பர் ஆப்ஷன்ஸ் இருக்கு மக்களே. Z E E ஐந்துல ஹார்டிலே பேட்டரி, ஹாட்ஸ்டார்ல த்ரில்லர் சீரிஸான ஃபார்மா, அப்புறம் ஜியோ ஹாட்ஸ்டார்ல மிஸ்ஸஸ் தேஷ்பாண்டேன்னு ஒரு பெரிய லிஸ்டே வெயிட்டிங்ல இருக்கு. கடைசியா ஒரு ஸ்பெஷல் காம்போ. மம்மூட்டி சார் மற்றும் கௌதம் மேனன் கூட்டணியில உருவாகியிருக்க Dominic and the Ladies Purse படம் ஜி ஐந்துல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு யூனிக் த்ரில்லரா இருக்கும்னு எதிர்பார்க்கப்படுது. சோ இந்த ஹாலிடே சீசனை என்ஜாய் பண்ண இந்த லிஸ்டே போதும்னு நினைக்கிறேன். இந்த படங்கள்ல நீங்க எதை முதல்ல பார்க்க போறீங்கன்னு கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அப்படியே மறக்காம நம்ம சோஷியல் ட்ரெண்ட் தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த அப்டேட்ல சந்திக்கலாம். பாய்.